ஓம் ஸ்ரீ பாலவரத ராஜசுவாமினே நமஹ. மகாகணபதே நமஹ. ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வராய நமஹ. சம்சநட்டீஸ்வரி சமேத சம்சநட்டீஸ்வராய நமஹ. இன்றைய தினம் நாம் முள்ளன்றம் என்னும் மகா பெரிய க்ஷேத்திரத்திலே சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இடம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்திருவரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்று திருத்தணி முருகனை பற்றி பாடிய அருணகிரிநாதருடைய ஜன்ம கஷேத்திரமாக விளங்குவது இந்த முள்ளண்டிரம் என்னும் கிராமம். அருணகிரிநாதரை பற்றி பல அரிய விஷயங்கள் பல வகையாக கூறப்பட்டிருந்தாலும் அதில் ஒரு முறையாக அவருடைய ஜனனம் இந்த முள்ளண்டரத்தில் தான் நடைபெற்றுள்ளது என்று வரலாறுகள் எல்லாம் நிறைய உள்ளது. அவர் இதே முள்ளண்டரம் கிராமத்திலே கௌதம கோத்திரத்திலே உதித்தவர். சாவண்ய கோத்திரத்தை சேர்ந்த ஒரு கொல பெண்ணை தர்மபத்தினியாக கொண்டு ஆற்காட் நவாப் ராஜா அவருடைய பெரிய சன்மானங்களை எல்லாம் பெற்று வந்தவர். இறுதி காலத்திலே முருகன் அருள் பெற்று திருப்புகழ் எழுதியவர். திருப்புகழ் எழுதியவர் எந்த அருணகிரிநாதர் என்றெல்லாம் கேள்விகள் உண்டு. ஆனால் இதுவரை யாரும் பதில் சொல்வது திருப்திகரமாக இல்லை. ஏன் நாம் நம்முடைய முன்னேற்றத்திலே பிறந்த அருணகிரிநாதர் தான் திருப்புகழ் எழுதியுள்ளார் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதையே நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்பெரிய மகான் முருகருள் பெற்றவர் எந்த இடத்திலே இதே இடம் பால வரதராஜ சுவாமி கோவில் சன்னதியில்தான் அவருக்கு அக்ஷராபியாசம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இவைகளுக்கெல்லாம் வரலாறு உள்ளது. இந்த க்ஷேத்திரத்திலே தற்பொழுது விலை மிக்க மரகதக்கல்லால் ஆன முருகர் சிலையும் ஒன்று உள்ளது. தற்பொழுது நிலவரத்தின்படி சம்சநட்டேஸ்வரி சமேத சம்சநட்டேஸ்வர சுவாமி சன்னதி மரகதக்கல் சுப்பிரமணிய சுவாமி போன்ற அரிய பெரிய விக்கிரகங்களெல்லாம் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டியுள்ளது. காலம் பலவாக பக்தர்கள் இந்த இடத்திலே வந்து வழிபடாத காரணத்தினால் கோவில் மிகவும் சிதிலமடைந்துள்ளது. கிராமப்புற வாசிகள், ஆன்மீக பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து தற்பொழுது சிவாலயத்தை நிர்மாணிப்பதிலே மிகவும் அக்கறை கொண்டு வெகு வேகமாக விமர்சையாக செய்து கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் பண நெருக்கடி அப்பப்பொழுது வந்து கொண்டுதான் இருக்கிறது. கடைசி கட்டம் ஏற்க இதுவரை இருபது முப்பது லட்சம் ரூபாய்களெல்லாம் அன்பர்களால் வசூலிக்கப்பட்டு ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது.